வங்கதேசத்தில் ஏற்பட்ட கலவரங்கள் மற்றும் போராட்டங்களின் விளைவாக அமீரகத்தில் போராட்டங்களை நடத்திய வங்கதேசத்தை சேர்ந்த 3 நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதுடன் 54 பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தண்டனை முடிந்ததும் அவர்கள் நாடு கடத்தப்படுவார் என அமீரக அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளது. வங்கதேசத்தில் ஏற்பட்ட வேலையிட ஒதுக்கீடு தொடர்பான அமைதியின்மையின் போது தங்கள் நாட்டு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க அமீரகத்தில் ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காகவும் கலவரங்களை தூண்டியதற்காகவும் வங்கதேசத்தை சேர்ந்த 3 நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக 53 பேருக்கு 10 ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையும், சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைந்து இதில் பங்கேற்ற ஒரு நபருக்கு 11 ஆண்டுகள் சிறை தண்டனையும் நீதிமன்றம் வழங்கியுள்ளது. அபுதாபி பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றமானது ஜூலை 22ஆம் தேதியன்று இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. அத்துடன் சிறை தண்டனை முடிந்ததும் அவர்கள் நாடு கடத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கைப்பற்றப்பட்ட அனைத்து சாதனங்களை பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று அமீரகத்தில் உள்ள பல தெருக்களில் தங்கள் சொந்த நாட்டு அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று கூடி கலவரத்தை தூண்டியதற்காக வங்கதேசத்தை சேர்ந்த குழுவினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 30 பேர் கொண்ட புலனாய்வாளர்கள் குழுவின் தலைமையிலான விசாரணையில் அவர்கள் பொது இடங்களில் கூடி அமைதியின்மையை தூண்டி பொது பாதுகாப்பை சீர்குலைத்ததிலும் அத்தகைய கூட்டங்கள் மற்றும் போராட்டங்களை ஊக்குவித்து இந்த செயல்களின் ஆடியோ காட்சி மற்றும் வீடியோ காட்சிகளை ஆன்லைனில் பதிவு செய்து அதை பரப்புதல் போன்றவற்றை ஈடுபடுத்தி உறுதி செய்த பின்னர் அவர்கள் விசாரணைக்கு கொண்டுவரப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் குற்றம் சாற்றப்பட்டவர்களில் பலர் தங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை ஒப்புக்கொண்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.